ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கருவேப்பிலை எடுத்து காய வச்சிருக்கேன்ட்டு. அதுதாங்க நாளைக்கு வந்து என் பசங்களே வராங்க, நான் போக வேண்டிய வேலை இல்லை. ஸோ அதனால என் பேரன் வந்து எல்லாத்தையும் கொட்டி நாசனம் பண்ணிடுவான். அதனால இன்றைக்கி நான் வந்து இது பவுட்ரு பண்ணி எடுத்து பாருங்க, நல்லா சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா காஞ்சிருச்சு, வீட்டிலேயே காய வச்சது பாருங்க, செம்மையாக பவுடராக வந்திருக்கு, நல்லா க்ரீன் கலரில். இந்த மாதிரி தாங்க இது பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிருக்கணும். இது அரைச்சி சூடாக இருக்கும் இல்லையா, தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுட்டு அப்புறம் தான் பேக் பண்ணணும். அரைச்சது சூடாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால நான் இந்த மாதிரி கொட்டி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு தான் நம்ம வந்து டப்பாவில் போடணும். இது அடுத்தது எப்படி ஒரு 4-5 முறை வருங்க. இது இப்போ ஒன் டைம் அரைச்சது தான் இந்த பவுட்ரு வந்திருக்கு. இன்னும் நம்ம அரைக்கணும். இதெல்லாம் அரைச்ச பிறகு தான் கம்ப்ளீட் பண்ண முடியும். எப்பயுமே ஒரே டைமை போட்டு அரைக்க முடியாதுங்க. நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு இந்த மாதிரி பாருங்க, தொகுராக வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒரு கைப்பிடி போட்டு சார் 3 வாட்டி இந்த மாதிரி போட்டு தான் அரைக்கணும். எல்லாம் அரைச்சிட்டேங்க. 2 பிளேட்ல ஃபுல்லாக இருந்தது பாருங்க. இப்போ இது 1/4 கிலோ கூட வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ நல்லா சூடாக இருக்குது, ஆறணும். நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சமையல் செய்கிறப்போ ஒரு கால் கால் ஸ்பூன் நம்ம சமையலை சேர்த்து பயன்படுத்தி சாப்பிடலாம். மோரில் கலந்து சாப்பிடலாம், தண்ணியிலையும் கலந்து குடிக்கலாம் காலையில் எம்டி ஸ்டொமக்கில். ஸோ இது எல்லாத்துக்குமே நல்லதுன்றது உங்களுக்கே தெரியும் இல்லையா. கண்டிப்பாக நீங்களும் அது மஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள் அண்டு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு கருவேப்பிலை பவுடருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எப்படியும் ஒரு 10 டேஸ் ஆச்சுங்க. இது வீட்லேயே காய வச்சேன், 10 டேஸ் கிட்ட மேலே ஆச்சு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கலகலன்னு காஞ்சிடுச்சு பார்த்தீங்களா வீட்லேயே. ஸோ அரைச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் காலியாகிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் கால்வாசி இருக்குது, இதோ இவ்வளோ தான் இருக்குது, காலியாக போகுதுன்னா திரும்ப நீங்கள் அந்த மாதிரி கறி லீஃப் கொண்டு வந்து கலசிட்டு தட்டில் இந்த மாதிரி காய வச்சுட்டு வச்சிங்கனாக்கா சரியாக இருக்கும். இது காலியாகிறதுக்கும் அது காயறதுக்கும் சரியாக இருக்கும். திரும்ப நம்ம இப்படியே கண்டினியூ பண்ணி அரைச்சிக்கலாம். Okay friends, bye.